அடிப்படையிலே 4வது அத்தியாயத்துடைய 23வது வசனத்தில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹு தாலா எவர்களெல்லாம் உங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பட்டியலை சொல்கிறான். முதலாவது அதிலே சொல்லும் போது ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களுடைய தாய்மார்கள் உங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வபனாத்துக்கும், உங்கள் பெண் மக்கள் திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அஹவாத்துக்கும், உங்களுடைய சகோதரிகள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். வ அம்மாத்துக்கும், அதே போன்று தந்தை வழி சகோதரிகள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வஹாலாத்துக்கும், தாய் வழி சகோதரிகள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், அதாவது தந்தை வழி எனது சகோதரிகள், தாய் வழி சகோதரிகள், இவங்க தான் மஹரம்ல வருவாங்க. அவர்களுடைய பிள்ளைகள் வரமாட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் இதுல வரமாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்ப நாங்க சொல்ற மாதிரி இல்ல, சாட்சி பெரியம்மான்னு சொல்றோம். இப்ப இந்த சாட்சி பெரியம்மான்னு சொல்லக்கூடியவர்கள், அப்ப இவங்களை வந்து தாய் வழி தந்தை வழி சகோதர சகோதரிகள் தான் மஹரம்ல வருவாங்களே தவிர அவருடைய பிள்ளைகள் வரமாட்டார்கள். ஏன்னா நமது சமூக அமைப்பில் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அவர்களுடைய பிள்ளைகள் நாங்க இப்படி தான் சொல்றோம், சாச்சாவுடைய மகன், அதே போன்று பெரியப்பாவுடைய மகன், இவர்களை எல்லாம் பெரியம்மாவோட மகன் எல்லாம் நானா என்று தான் சொல்றோம். நானா, அக்கா, தங்கச்சி, இப்படி இந்த உறவுகளை சொல்லி தான் அழைக்கிறோம். ஆனால் இவர்களை மஹரம் என்று சொல்லவில்லை. இவர்களை குர்ஆன் என்ன செய்யல, மஹரம் என்று சொல்லவில்லை. ஆனால் நமது சமூகம் ஏதோ மஹரம் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களோடு மஹரமோடு நடப்பது போல் நடக்கிறார்கள். அது முடியாது. நல்லா கவனிங்க. நாங்க சர்வசாதாரணமாக நமது வீடுகள் என்ன செய்து இந்த வரம்புகள் மீறப்படுவதை பார்க்கிறோம். இஸ்லாமிய வீடுகள்ல அல்லாஹ் யாரை மஹரம் என்று சொன்னார்களோ அவர்கள் தான் மஹரம். அல்லாஹ் மஹரம் என்று சொல்லாதவர்கள் ஒருபோதும் மஹரமாக முடியாது. அல்லாஹு தாலா தந்தை வழி தாய் வழி சகோதரிகள் சகோதரர்கள் இவர்களைத்தான் மஹரம் என்று சொல்கிறானே தவிர அவர்களின் பிள்ளைகளை மஹரம் என்று சொல்லவில்லை. இவர் அவர் நான் என்று நீங்க அழைச்சாலும் சரி, தம்பி என்று அழைத்தாலும் சரி, அக்கா என்று அழைத்தாலும் சரி, தங்கை என்று அழைத்தாலும் சரி, அவர்கள் அந்த மஹரம்ல வரமாட்டாங்க. அப்ப என்ன செய்ய வேண்டும்? மஹரம் அல்லாஹ்வுடைய சட்டம் அங்கு பேணப்பட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மஹரம் அல்லாஹ்வுடைய சட்டம் எதுவோ அந்த சட்டம் அவர்களுக்கு முன்னால் பேணப்பட வேண்டும். நீங்க நான் என்று முடிவு செய்யல, அல்லாஹ் முடிவு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் முடிவு செய்ய வேண்டும். அப்ப எனவே நாம் இங்கே கவனிக்க வேண்டும், தாய் வழி தந்தை வழி சகோதர சகோதரிகள் தான் மஹரமே தவிர அவர்களுடைய பிள்ளைகளை மஹரம் என்று குர்ஆன் சொல்லவில்லை. ஏன்னா இங்க நிறைய பிழைகள் இந்த இடத்துல நடக்குது. என்ன எங்க சமூக அமைப்புல சமூக வழக்கில் எப்படி வந்துட்டா, அவங்க யாரு? நமது உடன்பிறப்புகள், நாம் நமது சகோதர சகோதரிகளை போன்னு நினைக்கிறாங்க. அப்படி நீங்க நினைச்சாலும் அது சட்டமாகாது. குர்ஆன் யாரை சொல்லுதோ அவங்க தான் என்ன செய்வாங்க, மஹரம் என்ற பட்டியலில் வருவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? மிக தெளிவாக இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்கிறான், வபனாத்துல் அஹி, உங்கள் சகோதரருடைய அதாவது பெண் மக்கள், உங்கள் சகோதரருடைய பெண் மக்கள் திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள். அதே போன்று வபனாத்துல் உஹுத், உங்கள் சகோதரருடைய பெண் மக்கள் திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள். வ உம்மஹாத்துக்கும் உல்லாத்தி அர்தஅனக்கும், உங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள் திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள். வ அஹவாத்துக்கும் மினர் ரதாஅ, அதே போன்று இந்த பால் குடியின் மூலமாக சகோதரிகளானவர்கள், நீங்க யார்கிட்ட பால் குடிச்சீங்களோ அந்த தாய்க்கு என்ன செய்வாங்க, சில பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த பிள்ளைகள் உங்களுக்கு சகோதரிகளாக ஆகிவிடுவார்கள் அந்த பால் குடி சட்டத்தின் மூலமாக. அதே போன்று வ உம்மஹாத்து நிசாயிக்கும், உங்களுடைய மனைவிமாருடைய, உங்கள் மனைவிமாருடைய தாய்மார்கள், மனைவிமாருடைய தாய்மார்கள். இதை நீங்க எப்படி இதை கவனிச்சீங்கன்னு சொன்னா, நிறைய மாமிமார் என்ன செய்யறாங்க, மாமிமார் எடுத்தீங்கன்னா மருமகனுக்கு முன்னால மிக மரியாதை நடந்து கொள்வாங்க. என்ன செய்யறது, மருமகனுக்கு முன்னால அவங்க முன்னால வாரதில்லை. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது, அவங்க மஹரம் என்ற சட்டத்தை சொல்லுது. என்ன சொல்லுது, அவர்களை மஹரம் என்ற சட்டத்தை சொல்லுது. மருமகன் மாமி என்ன செய்யறது, மருமகன் வந்தாலே மறைஞ்சிருவாங்க. ஆனா மற்றவங்களுக்கு முன்னால பேசுவாங்க. என்னது, சும்மா ஏனைய ஆண்களுக்கு முன்னால சர்வசாதாரண பேசுவாங்க. எவர்களை குர்ஆன் மஹரம் என்று சொல்லுதோ அங்க மட்டும் மறைஞ்சிருவாங்க. அப்ப என்னது, இங்க சட்டம் விளங்கலன்னு பொருள். சட்டம் என்ன செய்யல, இங்கு சரியாக புரியப்படவில்லை. என் அருமையான சகோதரர்களே, அப்ப நாம் என்ன செய்யறோம், சில வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, மாமி அந்த மனைவியுடைய சகோதரிகள் அனுப்புவாங்க, நீங்க போயிட்டு பேசுங்க, மாமி உள்ளுக்கு போயிட்டுருவாங்க. சரியான சட்டம் என்னது, நீங்க உரிய முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னா மாமிக்கு வந்து பேசலாம். ஏன், அது மஹரம் என்ற சட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க, மருமகனோட வந்து பேசலாம். ஏன், மஹரம் குர்ஆன் சொல்லுது. அதே போன்று வரபாயிபுக்கும் உல்லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் உல்லாத்தி தஹல்தும் பிஹின்ன, உங்கள் மனைவியின் பெண் மக்கள், மனைவியின் பெண் மக்கள் யாரு, மனைவியின் பெண் மக்கள்டா நீங்க திருமணம் முடிப்பதற்கு முன்னால அந்த பெண் வேறொரு திருமணம் முடிச்சிருப்பாங்க. அந்த திருமணத்தின் மூலம் சில பெண் பிள்ளைகள் அவங்களுக்கு இருக்கும், அவர்களை மணம் முடிப்பதும் உங்களுக்கு ஹராம். அதே நேரத்தில் நீங்க அந்த பெண்ணை திருமணம் முடிச்சு அந்த பெண்ணோடு நீங்க இல்லறத்தில் இணைவதற்கு முன்னால என்ன நடந்துட்டு, தலாக் விவாகரத்து வந்துச்சு, நீங்க பிரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த அந்த முதல் கணவன் மூலமாக அந்த பெண் பெற்றெடுத்த பெண் மக்களை திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், வஹலாயிலு அப்னாஇக்கும், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுடைய மனைவிமார்களை திருமணம் முடிப்பதற்கும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? ஹராமாக்கி இருக்கிறான். அதே போன்று வான் தஜ்மாவு பைனல் உஹுதைன், இரண்டு சகோதரிகளை சமகாலத்திலே முடிப்பதையும் அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். இப்படி ரப்புல் ஆலமீன் ஒரு பட்டியலை சொல்கிறான். என் அருமையான சகோதரர்களே.